வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதுவரைக்கும் அறிந்திராத ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு மகத்தான பரிணாம மாற்றத்தை பத்தி தாங்க நம்ம பேச போறோம். அதுதான் குண்டலினி சக்தி. உங்களுடைய முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில ஒரு பாம்பு போல சுருண்டு உறங்கி கிடக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச ஆற்றல் விழித்தெழுந்து விட்டால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும்? இது வெறும் தத்துவம் அல்ல, இது உங்கள் உடலிலும் மனதிலும் நிகழும் ஒரு நேரடி அனுபவம் தான். இன்னைக்கு நம்ம உங்களுக்குள்ளார குண்டலினி விழித்தெழுந்து விட்டது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய 10 தெளிவான சக்தி வாய்ந்த அறிகுறிகளை தாங்க நம்ம பார்க்க போறோம். முதல்ல குண்டலினி சக்தி அப்படின்னா என்ன? குண்டலம் என்றால் சுருண்டிருப்பது என்பது பொருள். இது வெறும் உடல் சார்ந்ததல்ல, இது நமது ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை உயிர் சக்தி. இது மூலாதார சக்கரத்துல உறங்கி கிடக்குது. மூலாதார சக்கரம்னா என்னதுங்க? முதுகுத்தண்டினுடைய அந்த அடிப்பகுதி, முதுகுத்தண்டு முடிவடையக்கூடிய அந்த இடத்துல இருக்குதுதான் மூலாதார சக்கரம் நம்ம சொல்லுவோம். இங்கதான் நம்ம சாந்தி தவமும் பண்ணுவோம். இப்ப நம்ம என்ன பார்த்தோம்? நமது ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான அடிப்படை உயிர் சக்தி நம்முடைய மூலாதார சக்கரத்துல உறங்கி கிடக்குதுன்னு பார்த்தோம். இது விழித்தெழும் போது சக்கரங்கள் எனப்படும் 7 சக்தி மையங்கள் வழியாக மேல் நோக்கி பயணிச்சு நம்முடைய உச்சந்தலையில் உள்ள சகசிரார சக்கரத்தை அடைந்து நம்மை பூரண விழிப்புணர்வுடன் இணைக்குது. இதெல்லாம் சரி, ஏன் நம்ம இந்த அறிகுறிகளை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்? ஏன்னா குண்டலினி விழிப்புணர்வு என்பது எப்போதும் இன்பமான அனுபவமாக இருக்காது. இது உங்களை நிலைகுலைய செய்யலாம். சிலர் இதை ஒரு தீவிரமான நோய் என்று கூட தவறாக நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த அறிகுறிகளை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் நீங்கள் குழப்பமடைய மாட்டீங்க. மாறாக ஒரு மாபெரும் ஆழமான தூய்மைப்படுத்துதல் நடைபெறுகிறது என்பதை உணர்ந்து அதை வரவேற்க தொடங்குவீங்க. எனவே விவேகத்தோட இருங்க, பயத்தை விட்டுருங்க. பார்க்கலாங்களா என்னென்ன அறிகுறிகள்னு? முதல் அறிகுறி உடலின் தீவிரமான சக்தி ஓட்டம். முதல் மற்றும் மிக முக்கியமான அறிகுறி இது. உங்கள் உடலில் ஒரு மின்னோட்டம் பாய்வது போன்ற உணர்வு. சிலர் இதை பிராணோத்ராம் என்று அழைப்பார்கள். திடீரென முதுகுத்தண்டு வழியாக ஒரு தீ பிளம்பு அல்லது தண்ணீர் ஓடுவது போன்ற உணர்வு ஏற்படும். சில சமயங்கள்ல உங்களுடைய உள்ளங்கைகள், கால்கள் மற்றும் உச்சந்தலையில் ஒரு கூச்ச உணர்வு அல்லது சூடான அதிர்வு இருக்கும். இது வெறும் நரம்பு பிரச்சனை அல்ல. இந்த ஆற்றல் உங்கள் நரம்பு மண்டலத்தை ஆன்மீக அதிர்வுகளுக்கு ஏற்றவாறு தயார் செய்து. இரண்டாவது அறிகுறி ஆச்சரியமானது, தன்னிச்சையான இயக்கங்கள். அதுதாங்க கிரிஜாஸ். அதாவது உங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் உடல் அசையும்.
தியானத்துல அமர்ந்திருக்கும் போது திடீர்னு அப்படியே உடல் நடுங்கும். தானாகவே யோகா ஆசனங்களுக்குள்ளார செல்வது, தலையை அப்படியே வேகமா ஆட்டுறது அல்லது சத்தம் எழுப்புவது போல இருக்கலாம். பயப்பட வேண்டாம். இந்த சக்தி உடலுக்குள் இருக்கும் ஆற்றல் அடைப்புகள் எல்லாம் உடைச்சு சக்கரங்களை தூய்மைப்படுத்துது என்பதற்கான அடையாளம் தாங்க. உங்கள் புத்திக்கு தெரியாத ஒரு வைத்தியம் இது உங்கள் உடலுக்குள்ளார நடந்துட்டு இருக்கு. மூன்றாவது அறிகுறி, உணர்ச்சி தூய்மைப்படுத்துதல். உங்கள் கடந்த கால அதிர்ச்சிகள், நீங்கள் அடக்கி வைத்திருந்த கோபங்கள், சோகங்கள் அல்லது பயங்கள் திடீர்னு அப்படியே மேற்பரப்புக்கு வரும். காரணமே இல்லாம நீங்க கதறி அழலாம் அல்லது கடுமையான மன அழுத்தத்தை உணரலாம். இது ஒரு கஷ்டமான கட்டம். ஆனா நினைவுல வச்சுக்கோங்க, இது புறப்பட்டு செல்கிறது என்பதற்கான அடையாளம். ஒரு வீடு சுத்தம் செய்யப்படும் போது எவ்வளவு தூசி கிளம்புகிறதோ அது போலதாங்க. அழுகையை தடுக்காதீங்க, அந்த உணர்வுக்கு முழுமையாக இடம் கொடுங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த அறிகுறி இருக்கும். எதற்காக நம்மளுக்கு இந்த துக்கம் ஏன் அப்படின்னு நம்மளுக்கு ஒண்ணுமே புரியாது. எல்லாமே சரியா தானே இருக்கு, அப்புறமும் ஏன் நம்மளுடைய மனசு இவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்னு இருக்கும். அது எல்லாமே இந்த குண்டலினி சக்தி விழித்தெழுந்ததற்கான அடையாளம் தாங்க. அடுத்து நான்காவது அறிகுறி, சக்கரங்களில் ஏற்படும் உணர்வு மாற்றங்கள். குறிப்பாக அநாகதம், அதாவது இதய சக்கர பகுதியில அதிக அன்பு அல்லது துக்கம் நிறைந்தது போல ஒரு உணர்வு. ஆக்னா சக்கரத்துல மூன்றாவது கண் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, இந்த புருவ மத்தியில ஒரு அழுத்தம் அல்லது துடிப்பை உணர்றது. சில சமயம் இந்த உணர்வுகள் வேதனையா இருக்கலாம். ஏன்னா சக்கரங்கள் திறக்கப்படும் போது அதிக ஆற்றலை உறிஞ்சுதுங்க. இந்த நேரத்துல தாங்க அமைதியான தியானம் சக்கரங்களை சமநிலைப்படுத்த உதவும். இது தெரியாம தான் சிலர் தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க, எந்த மாதிரியான தியானத்தை செஞ்சா இதை சமநிலைப்படுத்துறது அப்படின்ட்டு. இதை தான் நான் இந்த வீடியோவோட இறுதியில சொல்றேன். அடுத்து ஐந்தாவது அறிகுறி, உங்கள் காதுகளுக்குள் கேட்கும் பிரபஞ்ச ஒலிகள். இதை நாடா அல்லது உள் ஒலி என்று அழைக்கிறாங்க. வெளியிலிருந்து வராத மணியோசை, குழல் ஊதுவது, கடல் அலைகள் அல்லது வண்டுகளின் ரீங்காரம், இந்த மாதிரி சத்தங்களை உள்ளூர கேட்கலாம். இந்த ஒலிகள் உங்கள் நரம்பு மண்டலத்தின் உள்ளே உள்ள நுண்ணிய அதிர்வுகளினுடைய வெளிப்பாடாகும். அமைதியான தியான நேரத்தில் இது மிகவும் தெளிவா கேட்கும். இது ஒரு ஆழமான ஆன்மீக முன்னேற்றத்தை காட்டுது. வேதாத்ரி மகரிஷி அடிக்கடி சொல்லுவாருங்க, தான் தியானம் பண்ணும் பொழுது இரத்த ஓட்டம், அதாவது அவருடைய உடல்ல ஓடக்கூடிய அந்த இரத்த ஓட்டத்தினுடைய சப்தத்தை கூட கேட்க முடியும் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர்கள் செய்யக்கூடிய தியானங்கள் நுண்ணிய அலைநீளத்துல இருந்திருக்கு பாருங்க. அடுத்து ஆறாவது அறிகுறி, உங்கள் தூக்க பழக்கங்களில் மாற்றம். சிலர் குறைவான நேரம் மட்டுமே தூங்குவாங்க, ஆனா அதிக சக்தி கொண்டவர்களாக உணர்வாங்க. பலர் அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் என சொல்லக்கூடிய 3 மணி முதல் 4 மணி வரை தானாகவே விழித்தெழுவார்கள்.
கனவுகள் பாத்தீங்கன்னா மிக தெளிவாக தீர்க்க தரிசனமாக இருக்கும். ஏன்னா தூங்கும் போது கூட குண்டலினி விழிப்புணர்வு உங்கள் நனவை உயர்த்தும் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. ஏழாவது அறிகுறி, உங்கள் உள்ளுணர்வு ராக்கெட் வேகத்துல உயர்வது. ஒருவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவர்கள் யார், என்ன நினைக்கிறாங்க, எப்படிப்பட்ட மனிதர்கள் இவர்கள் அப்படிங்கிறத உங்களால எளிதாக அடையாளம் கண்டுவிட முடியும். ஒரு சூழ்நிலையின் விளைவை முன்கூட்டியே நீங்கள் உணரலாம். நீங்கள் ஒரு அதிர்வுடைய உணர்வுள்ள ஜீவனாக மாறத் தொடங்குகிறீர்கள். இந்த நேரத்துல எதிர்மறை ஆற்றலை வெளியிடும் மக்கள், இடங்கள் அல்லது உணர்வுகளிலிருந்து நீங்கள் விலகி இருப்பது மிக மிக முக்கியமான விஷயம். ஏன் விலகி இருக்கணும் அப்படின்னா, அந்த எதிர்மறை தாக்குதல் உங்களை மிக விரைவாக எளிதாக தாக்கிரும். அதுதான் விஷயம். அந்த நேரத்துல உங்களையும் அறியாம உங்களுக்குள்ளார ஒரு பொருந்தாத உணர்வு ஏற்படும். அது உங்களுக்குள்ளார ஏதோ ஒரு இனம் புரியாத மன அழுத்தத்தை கொண்டு வந்துரும். அடுத்து எட்டாவது அறிகுறி, உணவின் மீதான ஆசை மாறுவது. உங்களுக்கு பிடித்திருந்த கனமான பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் ஆர்வம் குறைவது. Alcohol, fast food, coffee, tea இந்த மாதிரியான அடிமைத்தனமான உணர்வுகள்ல இருந்து இயற்கையாகவே விலகி செல்வது. உங்கள் உடல் இப்போது மென்மையான மற்றும் இயற்கையான அதிர்வுகளை கொண்ட உணவுகளை மட்டுமே ஏற்க விரும்புது. ஏன்னா உயர்ந்த அதிர்வுக்கு ஏற்றவாறு உங்கள் உடலை தூய்மைப்படுத்த குண்டலினி உங்களை தூண்டிக்கிட்டே இருக்கு. அடுத்து ஒன்பதாவது அறிகுறி, பணம், பதவி, பெயர் போன்ற பௌதீக உலக விஷயங்களின் மீதான பிடிப்பு குறைவது. நான் யார், எனது வாழ்க்கையின் நோக்கம் என்ன, இந்த மாதிரியான கேள்விகள் உங்களுடைய மனதுல ஆழமா எழத் தொடங்கும். உலக நாடகங்கள்ல நீங்கள் ஒரு பார்வையாளராக இருப்பது போல உணர்வீங்க. இது ஆன்மீக விழிப்புணர்வினுடைய முக்கியமான ஒரு படிக்கல். ஏன்னா நீங்க புற உலகிலிருந்து விலகி உங்கள் உள் உலகத்தை நோக்கி பயணிக்க தொடங்குகிறீர்கள். அடுத்து 10வது மற்றும் மிக முக்கியமான உச்சநிலை அறிகுறி, உச்சந்தலையில் ஏற்படும் தீவிரமான உணர்வு. துரியம் என்று சொல்லக்கூடிய அந்த சகசிரார சக்கரத்துல ஒரு மலர் திறப்பது போல, அல்லது ஒரு வெப்பமான உணர்வு, அல்லது ஒரு அழுத்தமான உணர்வு, அல்லது ஒரு பரவச உணர்வு ஏற்படுவது. இது சகசிரார சக்கரம் திறக்கப்பட்டதற்கான அடையாளம். இந்த நேரத்துல நீங்கள் ஒரு எல்லையற்ற அன்பு, எல்லாவற்றுடனும் இணைந்திருத்தல் மற்றும் எல்லாம் ஒன்றுதான் என்ற ஆழமான உண்மையை உணர்வீங்க. சமஸ்கிருதத்துல சகஸ்ர என்றால் 1000 என்று பொருள். இது ஆயிரக்கணக்கான இதழ்களை கொண்ட ஒரு தாமரையை குறிக்குது. இந்த 1000 இதழ்கள் வரம்பற்ற அறிவு, உணர்வு மற்றும் பிரபஞ்சத்தின் எல்லையற்ற தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்குங்க.
இந்த சகஸ்ரார சக்கரம் திறக்கப்படுவதுதான் குண்டலினி யோகம் மற்றும் ஆன்மீக பாதையினுடைய இறுதி இலக்கு. குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து எழுந்து அனைத்து சக்கரங்களையும் கடந்து இந்த சகசிராரத்துல உள்ள பரமசிவனை அடைந்து அவரோடு இணையுது. இந்த இணைப்பு தாங்க சமாதி நிலை அல்லது முக்தி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சக்கரம் விழித்தெழும் போது தனிப்பட்ட நான் என்ற அந்த உணர்வு, அந்த ஈகோ எல்லாமே கரைஞ்சு போகுதுங்க. நாம் அனைவரும் ஒன்றே என்ற ஆழமான புரிதல் ஏற்பட்டு பிரபஞ்சத்தோடு இணைந்த அற்புதமான உணர்வு ஏற்படுது. இங்கே அறிவு என்பது வெறும் தகவல் அல்ல, மாறாக எல்லையற்ற பிரபஞ்ச உண்மை நேரடியாக உணரப்படுதுங்க. இதுதாங்க யோக பாதையில மோட்சத்தின் வாசலை குறிக்கிறது. அன்பானவர்களே, நம்ம இதுவரைக்கும் குண்டலினி விழிப்புணர்வினுடைய 10 மகத்தான அறிகுறிகளை பார்த்தோம். இவை மிகவும் தீவிரமான வாழ்க்கையை மாற்றும் அனுபவங்கள். உங்களுக்கு இந்த அறிகுறிகள் ஏற்பட்டா பயப்படாதீங்க, நீங்கள் சரியாதான் இருக்கிறீங்க. இந்த ஆற்றலுக்கு முழுமையாக சரணடைங்க. முறையான தியானம், பிராணாயாமம் மற்றும் இயற்கையான வாழ்க்கை முறை ஆகியவற்றை பின்பற்றுங்க. ஒரு அனுபவம் வாய்ந்த குருவின் அல்லது வழிகாட்டியின் உதவியை நாடி செல்வது மிக மிக முக்கியமான விஷயங்க. உங்கள் உடல்ல பிரச்சனைகள் ஏதாவது உங்களால தாங்க முடியாத அளவுல இருந்துச்சு அப்படின்னா நீங்க சாந்தி தவம் பண்ணலாம், இல்லைன்னா தண்டுவட சுத்தி பண்ணலாம். ஓகேங்களா? நீங்க இது வரைக்கும் இந்த பயிற்சியை பத்தி தெரிஞ்சுக்கல அப்படின்னா தயவு செஞ்சு பக்கத்துல இருக்கிற தவ மையங்களுக்கு போங்க. நீங்களா இதை செய்யாதீங்க. உடல்ல பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும். நீங்க எப்படிதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் இது சரியாகாது. இது முறைப்படி சரியான குருவை அணுகி கத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களால தீர்க்க முடியும். நிச்சயமாக சாந்தி தவத்தின் மூலமாக முழுமையாக இதுல இருந்து வெளியில வர முடியும். அதாவது உடல்ல ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா, இல்லைன்னா ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. ரொம்ப ரொம்ப நல்லது. குண்டலினி சக்தி ஒருத்தருக்கு விழித்தெழுவதே மிகச்சிறப்பான ஒரு அம்சம் தாங்க. சரிங்களா? இந்த குண்டலினி பயணம் உங்களுடைய வாழ்க்கையில ஆழமான மாற்றத்தை கொண்டு வரட்டும். இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய அனுபவங்கள், கருத்துக்கள், கேள்விகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட்ல நீங்க தெரிவிங்க. இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமாக அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்குங்க. அன்போடு, அமைதியோட, பிரபஞ்ச ஒளியோடு இணைஞ்சிருங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.